இந்தியா பாகிஸ்தான் இடையே நடைபெற்ற மோதலில் 5 போர் விமானம் சுட்டு வீழ்த்தப்பட்டதாக அமெரிக்க அதிபர் டிரம்ப் பேசியது மீண்டும் சர்ச்சை கிளப்பியுள்ளது. இதுகுறித்து கூடுதல் தகவலை விரிவாக பார்க்கலாம்.
கடந்த ஏப்ரல் மாதம் 22ஆம் தேதி ஜம்மு காஷ்மீரின் பஹல்காம் தாக்குதலுக்கு பதிலடியாக நம் நாடு பாகிஸ்தான் மீது ஆபரேஷன் சிந்தூர் நடவடிக்கையை எடுத்தது. அதன்படி கடந்த மே 7ஆம் தேதி முதல் 10ஆம் தேதி வரை 4 நாட்கள் ஏவுகணைகள் மூலம் நம் நாடு பாகிஸ்தானை குறிவைத்து தாக்கியது. இதில் பாகிஸ்தான், பாகிஸ்தான் ஆக்கிரமிப்பு காஷ்மீரில் உள்ள 9 பயங்கரவாத முகாம்கள் அழிக்கப்பட்டன. அதேபோல் பாகிஸ்தானின் ராணுவ தளம், விமான தளங்கள் என்று 12 முக்கிய இடங்கள் பலத்த சேதமடைந்தன. இந்த தாக்குதலின் போது பாகிஸ்தானுக்கு துருக்கி மற்றும் சீனா உள்ளிட்ட நாடுகள் உதவிகளை வழங்கின. இது ஒருபுறம் இருக்க, அமெரிக்க அதிபர் டிரம்போ இந்தியா பாகிஸ்தான் போரை அமெரிக்காதான் நிறுத்தியது, நாங்கள் தலையீடு செய்யாவிட்டால் அணு ஆயுத போராக மாறியிருக்கும் என்று மார்தட்டி வருகிறார். போர் தொடர்பாக பேசும்போதெல்லாம் இந்தியா பாகிஸ்தான் போரை நிறுத்தியது நான் தான் என்று தம்பட்டம் அடித்துக் கொள்கிறார். ஆனாலும் நம் நாடு பலமுறை கூறிவிட்டது, பாகிஸ்தான் கேட்டுக்கொண்டதால் தான் போர் நிறுத்தம் செய்யப்பட்டது, இதில் அமெரிக்காவிற்கு எந்த தொடர்பும் இல்லை என்று. ஆனாலும் ட்ரம்ப் இன்னும் திருந்தவில்லை. ஆம், கடந்த வெள்ளிக்கிழமை தனது கட்சி எம்பிகளுக்கு விருந்தளித்து பேசிய ட்ரம்ப், நாம் நிறைய போரை நிறுத்திவிட்டோம், அதில் மிகவும் தீவிரமாக நடந்த இந்தியா பாகிஸ்தான் போர் முக்கியமானது. போர் விமானங்கள் சுட்டு வீழ்த்தப்பட்டன, 4-5 விமானங்கள் சுடப்பட்டதாக நினைக்கிறேன் என கூறியுள்ளார். இந்தியா பாகிஸ்தான் இரண்டுமே பெரிய அணு ஆயுத நாடுகள் என்பதால் மிகப்பெரிய தாக்குதல் நடந்துவிடக் கூடாது என்பதற்காக நான் சொன்னது ஒன்றுதான் என பெருமை கொண்ட ட்ரம்ப், நீங்கள் அமெரிக்காவுடன் வர்த்தக ஒப்பந்தம் செய்ய போகிறீர்களா, இல்லை இப்படியே சண்டை போட்டுக்கொண்டு அணு ஆயுதங்களை தூக்கி வீசப் போகிறீர்களா என்று கேட்டேன். உடனே போரை நிறுத்திவிட்டார்கள் என பேசியுள்ளார். போரை அமெரிக்காதான் நிறுத்தியது என்ற கூற்றை ஏற்கனவே நம் நாடு மறுத்துவிட்டது. ஆனாலும் ட்ரம்ப் ஏற்காமல் மீண்டும் மீண்டும் பொய் சொல்லி வருகிறார். அது மட்டுமின்றி இந்தியா பாகிஸ்தான் போரில் 5 போர் விமானங்கள் சுட்டு வீழ்த்தப்பட்டதாக சொன்னது இதுவே முதல் முறை. ஆனால் 5 போர் விமானங்களும் எந்த நாட்டின் ராணுவத்துக்கு சொந்தமானது என்பதை அவர் குறிப்பிடாதது சர்ச்சையை கிளப்பியுள்ளது. மாலை முரசு செய்திகள் தொலைக்காட்சிக்காக சண்முகவேல் சித்தார்த்தன்.